மருந்தில்லாத உலகம், நோயில்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை, லட்சியத்தை இலக்காக கொண்டு மருந்துகளிலிருந்து மனிதகுலம் விடுபட வேண்டும், நோயற்ற ஆரோக்கிய வாழ்வு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை வழங்கி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக பஞ்சபூதங்களின் துவக்கம், அது மனித உடலில் ஊடுருவக்கூடிய தன்மை, பஞ்சபூதங்களும் மனித உடலும் இணைந்திருக்கக்கூடிய அதன் ஒற்றுமை செயல்பாடுகளை பற்றி பார்த்து வருகிறோம். நேற்றைய தொடர்ச்சி காற்று என்று சொல்லக்கூடிய அந்த ஐம்பூதங்களின் ஒன்றான காற்று மூலகத்தின் செயல்பாடுகள், தன்மைகள் என்ன என்பதை பார்த்து வந்தோம். காற்றுதான் அத்தனையும், அனைத்து இடத்தையும் ஆதிக்கம் செய்திருப்பது காற்றுதான். வெற்றிடத்தை காற்று நிரப்பும். உடலில் பிராணசக்தியை, உயிர் சக்தியை நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதம் அது காற்று. காற்று உடலில் நுரையீரலோடு நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளது. காற்று என்ற இந்த பஞ்சபூதம் அது வேறு ஒரு பஞ்சபூதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையோடு படைக்கப்பட்டு இருக்கிறது. தேவையை விட கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையோடும் காற்று பஞ்சபூதம் படைக்கப்பட்டு இருக்கிறது. மனித உடலில் நுரையீரலோடு நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதம் காற்று, இந்த நுரையீரல் பராமரிக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் தேவையான ஆற்றலை தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறது. ஒரு உடல், மனிதன் மட்டுமல்ல மற்ற அனைத்து உயிரினங்களும் ஒரு உடல் இந்த மண்ணில் பிறக்கும் போது முதல் முதலில் அதற்கு தேவை எதுவென்றால் அது காற்று. அந்த காற்றை நாம் சரியாக கையாள கற்றுக்கொண்டோம் என்றால் இந்த மனித உடல், நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். காற்று கெட்டுப்போன நிலையில், காற்று திரிந்து போன நிலையில் அந்த உடலில் அந்த அந்த காற்றான அந்த பிராணன் கெட்டுப்போன நிலையில் அந்த பிராணன் வெளியேற துவங்குகிறது. காற்று என்பதே நமது உயிர்தான். உயிர்தான் காற்று, உயிர்காற்று, மூச்சுக்காற்று என்று நாம் வழக்கமாக பேசி வருவோம். நமது உயிர் என்பதே ஒரு காற்றுதான்.
உயிர் இல்லாத இடம் இந்த உலகத்தில் ஏதேனும் இருக்கிறதா என்றால் கிடையாது. காரணம், காற்று இல்லாத இடம் இந்த உலகத்தில் எது ஒன்றும் கிடையாது. அருகருகே இரு நண்பர்கள் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். இடையில் ஓரடி இடைவெளி உள்ளது என்றால் அந்த ஓரடி இடைவெளியில் எது ஒன்றும் இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். அந்த ஓரடி இடைவெளியில் பல்லாயிர கோடிக்கணக்கான உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய காற்று அங்கு சூழ்ந்து இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நாம் தனிமையில் இருப்பது கிடையாது. மறைமுகமாக பல உயிர்கள் நம்மோடு காற்றாக கலந்திருக்கிறது. காற்று இல்லாத இடத்தை நோக்கி நாம் தனிமையை விரும்பி செல்ல முடியாது. எனவே அத்தனையும் காற்றுதான். நம்மை உருவாக்கியது காற்றுதான். நம்மை இயக்குவது காற்றுதான். நம்மோடு தொடர்ந்து துணையாக இருந்து கொண்டே இருப்பதும் காற்றுதான். இந்த காற்றை நாம் சரியாக கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். உணவை எப்படி தேவையை உணர்ந்து கவனமாக, நிதானமாக, பொறுமையாக ரசித்து ருசித்து உண்ண வேண்டுமோ அதுபோல காற்றையும் நமது உடலின் தேவையை உணர்ந்து தேவைக்கு ஏற்றாற்போல் காற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மென்மையாக வீசக்கூடிய காற்றுதான் புயலாக மாறுகிறது. புயல் காற்றுதான் ஒரு கட்டத்தில் மென்மையாக மாறுகிறது. எனவே இந்த உடலில் மென்மையாக அசைபோடக்கூடிய இந்த காற்று ஒரு காலகட்டத்தில் இயற்கையை விட்டு மனித உடல் இயங்கிக் கொண்டிருக்கும் போது, இயற்கையை விட்டு தனித்து இந்த மனித உடல் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த மென்மையான தென்றல் காற்று மனித உடலில் புயல் காற்றாக மாறுகிறது. அதற்கு பெயர்தான் ஆஸ்துமா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை பொழுதில் 4:30 மணிக்கு நாம் ஒன்று சேரக்கூடிய இந்த கூட்டம், இது காற்றுக்கான நேரம். மனித உடல் கடிகாரம் என்று இருக்கிறது. அது வரக்கூடிய காலங்களில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை மனித உடல் கடிகாரத்தின் அடிப்படையில் நமது மனித உடலில் நுரையீரல் என்ற ஒரு பகுதி தன்னைத்தானே புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மையை செய்து கொண்டுள்ளது. இந்த ஆஸ்துமா தொந்தரவு, டிபி, இந்த வீசிங் தொந்தரவு, இது போன்ற தொந்தரவு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த அதிகாலை 3 மணிக்கு மேல் அவர்களது அந்த நுரையீரலின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய, தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய செயல்பாட்டில் அந்த நுரையீரல் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு உடல் தொந்தரவுகள் கூடுதலாக வெளிப்படும்.
எனவே காற்றை நாம் சரியாக கையாள கற்றுக்கொண்டோமேயானால் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். புறச்சூழலில் நாம் காற்றை சரியாக ரசிக்க கற்றுக்கொண்டால், கையாள கற்றுக்கொண்டால் இந்த காற்று நமக்கு உற்ற நண்பனாக, துணையாக இருக்கும். இந்த ஐம்பூத தத்துவங்களில் அடுத்ததாக அடுத்த நிலையில் இருப்பது எதுவென்றால் நெருப்பு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். காற்றுக்கு அடுத்த நிலையில் இருப்பது எதுவென்றால் நெருப்பு. ஒரு வரிசைப்படுத்துவதற்காக நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர, ஆனால் ஐம்பூதங்களில் முதலாவதாக உருவானது எதுவென்றால் அது நெருப்பாகத்தான் இருக்கும். காரணம், இந்த உலகம் பல்லாயிர கோடிக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு நெருப்பு குழம்பாக எரிந்து கொண்டு இருந்தது என்றுதான் வரலாறு சொல்லுகிறது. அதன் பிறகு பல்லாயிர கோடிக்கணக்கான ஆண்டுகளாக மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழை அந்த எரிந்து கொண்டிருந்த அந்த நெருப்பு கொழும்பை அணைத்தது. அணைத்த பிறகு அந்த மழையில் உருவான அந்த நீரெல்லாம் பள்ளவாக்கில் போய் சேர்ந்தது. அதுதான் கடலாக மாறியது. திட்டாக இருந்த பகுதி நிலமாக மாறியது. இப்படிதான் பூமி உருவானது, நிலம் உருவானது என்ற ஒரு வரலாறு உண்டு. அப்போ இந்த பஞ்சபூதங்களில் நாம் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம் நெருப்பு. நெருப்பு என்றால் நாம் தீ வைக்கக்கூடிய நெருப்பு கிடையாது. இயற்கையான வெப்பம், சூரிய வெப்பம் போல இயற்கையான வெப்பத்தைத்தான் நெருப்பு என்று வழங்கப்பட்டு வருகிறது, சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நெருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதம் மனித உடலோடு எந்த உறுப்போடு நேரடியாக தொடர்பில் உள்ளது என்று பார்த்தோமேயானால், நமது மனித உடலில் இருதயம் என்று சொல்லக்கூடிய அந்த இதயத்தோடு நேரடி தொடர்பில் இருப்பது நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதம். அது இதயத்தோடு மட்டும்தான் நேரடியாக தொடர்பில் உள்ளதா என்று பார்த்தால் இல்லை. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய இதய மேலுறையோடும் நேரடி தொடர்பில் உள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த வெப்ப சக்தியை நம் உடலோடு நேரடியாக கிரகித்து நம் உடலுக்கு தேவையான வெப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது இதயம். இந்த இதயம் தத்தமது தன்னுடைய பணியை சரியாக செய்ய வேண்டும் என்றால் பிரபஞ்சத்தில் வெப்பம் சரியாக இருக்க வேண்டும். எப்போதும் வெப்பம் ஒரே அளவில் இருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். வெப்பம் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். அதுபோல இதயம் எப்போதும் ஒரே மாதிரித்தான் இயங்கிக் கொண்டுதான் இருக்குமா என்றால் கிடையாது. அது ஏற்றத்தாழ்வோடு தான் இயங்கிக் கொண்டு இருக்கும்.
அது தேவையை பொறுத்து கூடுதலாக துடிக்கும், தேவையை பொறுத்து குறைவாக துடிக்கும். ஆனால் இன்றைய நவீன விஞ்ஞானமோ ஒரு நிமிடத்திற்கு இதயம் இத்தனை முறை துடிக்கும் என்று ஒரு கணக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதை பாட புத்தகங்களில் கொடுத்து மாணவர்களின் மனதில் பதியப்பட்டு இருக்கிறது. சாதாரணமாக இசிஜி எடுக்க போனோம் அப்படின்னாக்கா அந்த இதய துடிப்பு ஒரே நேர்கோட்டில் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு கோடும் மேலும் கீழுமாக, அது உயரமாகவும் குள்ளமாகவும் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். அவ்வாறு ஏற்றத்தாழ்வோடு இருந்தால் மட்டும்தான் இதயம் சரியாக துடிக்கும். இந்த இதயம், இதயத்தின் தன்மை, இதயம் இந்த உடலோடு எவ்வாறு பொருந்தி இருக்கிறது, இதயம் உடலில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு எவ்வாறு ஆற்றலை தருகிறது என்று இதயத்தோடு நாம் இதயமாக நாளை காலை 4:30 மணிக்கு ஒன்றாக இணைந்து இதயத்தை பற்றியும் பஞ்சபூதங்களின் நெருப்பு மூலகத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வோம். உங்களோடு இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் இந்த கூட்டத்தில் கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.